Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா எல்லாத்தையுமே சொல்லி, நீங்கள் உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு லவ்வை வச்சுருக்கீங்க, இதை வச்சுக்கிட்டே நீங்கள் பிரியணும்னு நினச்சிருக்கீங்க காவேரி, அந்த விஷயத்துக்காகவே நான் விஜயை உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நீங்கள் விஜய் மேலே வச்சுருக்க காதலுக்கு முன்னாடி என்னோடய லவ்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கடைசியாக சொல்லிட்டு போகும்போது பர்த்டே ஃபங்க்ஷன், குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, அப்புறம் காது குத்துக்கு எல்லாத்துக்குமே என்ன நீங்கள் இன்வைட் பண்ணணும், இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வெண்ணிலா விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் சொல்லுவாங்க. காவேரி முகத்தில் சின்னதாக ஒரு புன்னகை வரும், அது பார்க்கவே நல்லாயிருக்கும். வெண்ணிலாவும் நான் இப்படி விட்டு கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறேன், அப்போ கூட உங்கள் முகத்தில் சிரிப்பை காணுமே, அப்போ வேண்டாமா விஜய், அப்போ வா விஜய் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிடுவாங்க. உடனே வந்துட்டு காவேரி சிரிப்பாங்க. வெண்ணிலாவோட மாமா வந்துடுவாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. வந்துட்டு வெண்ணிலா நம்ம கிளம்பலாமா, பஸ் வர டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போகிறீங்க, எங்களோ எங்கள் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவா காவேரி சொல்லுவாங்க. நாங்களே உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி விஜயும் காவேரியும் சேர்ந்து தான் சொல்லுவாங்க. இல்லை இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் என்னோடய மைண்டு வந்துட்டு வேறு மாதிரி யோசிக்கும், அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமாவோட வெண்ணிலா கிளம்பிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடனே விஜய் காவேரியை முறைச்சி பார்ப்பாங்க. ஒரு செல்லமான சண்டை வந்துட்டு போடுவாங்க. விஜய் உடனே பர்ஸ்லேருந்து பணம் எடுத்து கொடுத்து, இந்த பஸ் வர டைம் ஆச்சு, இதை செலவுக்கு வச்சுக்கோ, நீ பத்திரமா ஊருக்கு போயிட்டு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லுவாங்க. என்னது ஊருக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு க விஜய் வந்துட்டு காருக்கு போவாங்க. காவேரியும் பின்னாடியே போய் பேகாலேயே விஜயை வந்துட்டு அடிப்பாங்க. அந்த குட்டி குட்டி சண்டைலாம் வந்துட்டு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்கவே. கண்டிப்பாக எபிசோடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரில் வரும்போது குட்டி குட்டி சண்டையெல்லாம் போட்டுட்டு ஜாலியாக வந்துட்டு பேசிட்டு வருவாங்க. காவேரியே விஜய் அவங்க வீட்டிலேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. நாளைக்கு உங்கள் அம்மா கிட்ட பேசி நம்ம வீட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லுவாங்க. காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு கேட்பாங்க, ஊருக்கு போகலையே ஏன் திரும்பி வந்துட்ட அப்படின்னு சொல்லி. உங்கள் முகத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வேற ரொம்ப ஃபீல் பண்ணீங்களா, அதனால நான் வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு சொல்லுவாங்க. நான் போகிறத நினச்சி கவலைப்படுறீங்கன்னு பார்த்தா சிக்கன் வாசனை அடிக்குது, சிக்கன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. சப்பாத்திக்கு குருமா தாண்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு எடுத்து வை, நான் கை கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க. நாளைக்கு விஜய் வந்துட்டு காவேரியை கூட்டிகிட்டு போகிறத பற்றி காவேரி வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி வந்து அம்மா கிட்ட பேசுவார், அவர் அம்மா கிட்ட எப்படி பேசினாலும் நம்ம எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லி கிளம்பிட வேண்டியதான் அவர் கூட அப்படின்னு காவேரி நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
சொல்லி.
மறுநாள் காலையில் விஜய் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அதோட இன்னைக்கு என்ன எபிசோட் முடிஞ்சிரும்.